ரொம்ப வருஷம் பழமையான கதை இது. சத்யவதி என்று பாட்டி ஒருத்தர் வாழ்ந்து கொண்டு வந்திருந்தார். அவர் வாழ்க்கை சாதாரணமானதுதான். ஆனால் அவரது பக்தி மிகவும் அற்புதமானது. மற்றும் அவர் கிருஷ்ணரின் பரம பக்தி. காலை அதிகாலையில் எழுந்து கிருஷ்ணரை வணங்கிவிட்டுத்தான் மற்ற வேலைகளை பார்ப்பார். சத்யவதி பாட்டி காலை எழுந்ததும் குளித்துவிட்டு துளசிக்கு தண்ணீர் ஊற்றி பூஜை செய்து கடவுளை வணங்குபவர். அதனாலே என்னவோ சத்யவதி பாட்டியை கடவுளுக்கு மிகவும் பிடிக்கும். சத்யவதி பாட்டிக்கு மூன்று மகன்கள். கடவுளுக்கு செய்த பூஜையால் அவர்களுக்கு மிகப்பெரிய இடத்திலிருந்து திருமணம் நடந்தது. மேலும் அவர்கள் மூன்று பேரும் அழகும் வசதியும் உள்ளவர்கள். முதலில் நன்றாகத்தான் போனது. போக போக மருமகள்களின் குணம் வெளியே வரத் தொடங்கியது. மூத்த மகள் முதலில் கூறினாள், சதா எப்பொழுதும் பூஜை பூஜை என்று ஒரு மூலையை பிடித்து அமர்ந்து கொள்கிறீர்கள். வீட்டில் நிம்மதி வேண்டுமென்றால் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். நீங்கள் இப்படி வேலை செய்யாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? எனக்கு எல்லாமே நான் வழிபடும் கிருஷ்ணர் தான். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை அவரது நாமத்தை சொல்வதே எனது வேலை. நான் எவ்வளவு நேரம் பூஜையில் இருக்கின்றேனோ அத்தனை நேரம் நான் ஆனந்தமாக இருக்கிறேன். அடுத்ததாக இரண்டாவது மருமகள் கூறினாள், இது எல்லாம் கேட்பதற்கு நல்லாதான் இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இது எல்லாம் பொய். வேலை வெட்டியை விட்டுவிட்டு அடுத்ததாக நாம் முன்னேற வேண்டிய வழியை பார்க்க வேண்டுமே தவிர எந்நேரமும் பூஜை புனஸ்காரம் என்று உட்கார்ந்து கொண்டே இருக்காதீர்கள் என்று அவள் கேலியாக சொன்னாள். அடுத்ததாக மூன்றாவது மருமகள் கிண்டலாக கூறினாள், அத்தை, என் வீட்டில் எல்லாமே இருக்கு. ஆனா இங்க வந்துதான் தெரியுது ஒருத்தர் ஏழையா இருந்தா எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை என்ன என்று. முதல் மருமகள் மீண்டும் கூறினாள், இனிமே நீங்கள் அமைதியாக இருங்கள். வீட்டு விஷயத்தில் எதுவும் தலையிடாதீர்கள். இனிமேல் நாங்கள் இந்த வீட்டை கையிலே எடுத்துக்கொள்கிறோம். முடியலை என்றால் ஒரு ஓரமாக உட்கார்ந்து உங்கள் பூஜையை நீங்கள் கொண்டே வாயை மூடிக்கொண்டும் இருந்தால் நல்லது என்று சத்யவதி பாட்டியை பார்த்து அவர்கள் கூறினார்கள். இதை கேட்டு வாய் பேசாமல் அமர்ந்திருந்தார் சத்யவதி பாட்டி. அவர் நன்றாக அறிந்திருந்தார் இவர்களிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று. எனக்கு நம்பிக்கை உள்ளது, வணங்கும் அந்த கிருஷ்ணர் இவர்களுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுப்பார் என்றும் பொறுமையாக இருந்தார். சிறிது காலம் இப்படியே சென்றது. மூன்று மருமகள்களும் ஒன்று கூடி முடிவெடுத்தனர். ஏன் நாம் இந்த ஏழை வாழ்க்கை வாழ வேண்டும்? நாம் நமது கணவர்களை அழைத்து கொண்டு போய் தனி குடித்தனம் போய்விடுவோம் என்று பேசி முடிவெடுத்தனர். அத்தையை தனியாக விடுவதே நல்லது என்றால் அதற்கு இரண்டாவது மருமகள், ஆம், நீங்கள் சொல்வது சரிதான். நம் அத்தையை தனியே இருப்பதுதான் நாம் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று கூறினாள். முதல் மருமகள் வழியில் இரண்டாவது மூன்றாவது மருமகள்கள் விழத் தொடங்கின. நாம் மிகவும் இதை கவனத்துடன் கையாள வேண்டும். நம் கணவரிடம் நடந்து கொள்ளும் விதத்தில் நம் கணவரே நம்மை தனியாக குடித்தனம் கூட்டிச் செல்லுமாறு செய்ய வேண்டும்.
அவங்க கணவனிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மூன்று பேரும் ஒத்திகை பார்த்து கொண்டனர். அன்றிரவு மூன்று மகன்களும் வந்ததும், அதாவது அவர்களின் மூன்று கணவர்கள் வந்ததும், இவர்கள் அவர்களது நாடகத்தை தொடங்க ஆரம்பித்தனர். முதல் மருமகள் ஆரம்பித்தாள். இங்க பாருங்க, இனிமேல் நான் உங்க அம்மாவுடன் சேர்ந்து இருக்க முடியாது. நம்ம இங்கிருந்து தனியா போய் நம்ம தனியா வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். அதற்கு அவன் சொன்னான், இந்த வயதில் நான் அம்மாவை எப்படி தனியா விட்டுட்டு வர்றது? அதற்கு அவள் கோபமாக, இங்க பாருங்க, உங்க அம்மா நம்ம வாழ்க்கையை நாசமாக்கி வச்சிருக்காங்க. நீங்க சரின்னு சொல்லலைன்னா நான் உங்களை விட்டு போயிருவேன்னு சொன்னான். அதற்கு கணவர் யோசிக்க ஆரம்பித்தான். அம்மாவை எப்படி இந்த வயதுல தனியா விடுறது? ஆனால் பொண்டாட்டி இல்லாமலும் நான் எப்படி இருப்பேன்? அடுத்ததாக இரண்டாவது மருமகளின் குரல் கணவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாள். ஏன் பயப்படுகிறீர்கள்? அவர்களை நாம் தனியாக வைத்துக் கொண்டும் பார்த்து கொள்ளலாம். ஆனால் ஒன்றாக இருந்தால் நாம் எல்லாத்துக்கும் கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சும். இவன் எப்போதும் மனைவியின் பேச்சை வேதவாக்காக எடுப்பவன். உடனே மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டான். மூன்று மகன்களும் தனது அன்னையிடம் சென்று பேசத் தொடங்கினார்கள். அம்மா, நாங்கள் மூன்று பேரும் தனியாக செல்ல போகிறோம். சரியா யோசித்துதான் முடிவெடுத்திருக்கிறோம். நாம் மூன்று பேரும் உங்களுக்கான ஒரு பகுதியை கொடுக்கிறோம். அந்த இடத்தில் நீங்கள் உங்கள் விருப்பமான பூஜை புனஸ்காரம் செய்து பார்த்து கொள்ளுங்கள் என்றனர். இதை கேட்டதும் சத்யவதி பாட்டியின் மனம் சுக்கு நூலாக உடைந்தது. அவளின் கண்களில் நீர் வழிந்தது. இதை மறைத்து கொண்டு, மகனே, இதுதான் உங்கள் விருப்பம் என்றால் நான் அதற்கு கட்டுப்படுகிறேன். எனக்கு எப்போதும் நான் வணங்கும் கிருஷ்ணரை தவிர வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. அவரது ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என வருத்தத்துடன் அவள் கூறினாள். நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இதுவே என்னுடைய விருப்பம் என்றாள் சத்யவதி பாட்டி. பிறகு சொத்து பிரிக்கப்பட்டது. சத்யவதி பாட்டிக்கு ஒரு சிறிய இடம் கிடைத்தது. அந்த வீட்டில் சத்யவதி பாட்டி தனியாக வாழத் தொடங்கினாள். இருப்பினும் அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். ஏனெனில் அவர் பூஜை பக்தி என்று அவருக்கு பிடித்த வேலையில் மூழ்கி இருந்தார். அந்த சிறிய வீட்டிலேயும் துளசிக்கு பூஜை செய்வது, இறை வழிபாடு என்று ஆனந்தமாக நாட்கள் கழிந்தது. மற்றும் மகன்களுக்காகவும் வேண்டிக் கொண்டாள். இதையெல்லாம் பார்த்த கிருஷ்ணர் சாதாரணமான மனித வேடத்தில் சத்யவதி பாட்டியின் முன் வந்தார். அவரது முகத்தில் கருணையும் கண்களில் பாசமும் இருந்தது. அவர் சத்யவதி பாட்டியின் முன் தோன்றி, அம்மா, நான் ஒரு வழிப்போக்கன். எனக்கு தங்குவதற்கு ஒரு இடம் வேண்டும். நான் இங்கே சிறிது காலம் தங்கிக் கொள்ளலாமா என்று அனுமதி கேட்டார். சத்யவதி பாட்டி அவரை பார்த்து சொன்னார், உங்களை பார்க்க அந்த இறைவனைப் போலவே இருக்கிறது. என்னுடைய இந்த வீட்டில் உங்களை நான் வரவேற்கிறேன் என்றாள். அதற்கு கிருஷ்ணர் அவருக்கு ஒரு விதையை கொடுத்தார். அம்மா, எப்போது உங்களுக்கு மிகுந்த பசி வருகிறதோ அப்போ இந்த விதையை நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு பசி காணாமல் போய்விடும் என்றார். சத்யவதி பாட்டி அவருக்கு நன்றி கூறி அதை வாங்கி கொண்டார். கிருஷ்ணரும் அதனை கண்டு ஆனந்தம் அடைந்தார். இதையெல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க மறுபுறம் மூன்று மருமகள்களும் ஒன்று கூடி பேசினர். எப்படி இன்று வரை அத்தை இப்படி ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் உள்ளார்? ஏதோ ஒன்று இருக்கிறது, அது என்னவென்று கண்டிப்பாக கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டாவது மருமகள், ஆமாம் அக்கா, அம்மா எப்படி இப்பவும் இவ்வளவு ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளார்? அவர்களிடமிருந்து நாமும் வந்துவிட்டோம், அவர்களது மகனையும் பிரித்து எடுத்து விட்டோம். பிறகும் எப்படி இப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று மூன்று பேரும் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தனர். அதில் மூன்றாவது மருமகள் மூளை வேலை செய்ய தொடங்கியது. நான் என்ன நினைக்கிறேன் என்றால், அம்மா அவங்க வச்சிருக்கிற துளசி செடிதான் காரணமாக இருக்கக்கூடும். அதை தூக்கிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். அப்புறம் பாருங்கள், அம்மாவோட நிலைமை மோசமாகிவிடும் என்றாள். மூன்று மருமகள்களும் அங்கே சென்றனர். அப்போது சத்யவதி பாட்டி பூஜை செய்வதற்காக மலர்களை தொடுக்க வெளியே சென்றிருந்தார். மூன்று பேரும் வீட்டில் நுழைந்து அதில் முதல் மருமகள் வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களையும் எடுத்து வெளியே உள்ள சாக்கடையில் வீசினாள். பிறகு கூறினாள், இப்போது பாரு, வீட்டில் எதுவும் இல்லை, இனி எப்படி அத்தை இருப்பார் என்று பார்ப்போம். இதற்கிடையில் மூன்றாவது மருமகள் துளசியை பிரித்து போட தொடங்கினாள். பிறகு பாருங்கள், அத்தையின் சக்தி குறைந்து போக போகிறது என்று கூறிக்கொண்டே துளசியை சாக்கடையில் வீசினாள். அப்போது அவர்கள் மீது கர்மா விளையாடத் தொடங்கியது. அவர்கள் உடம்பில் திடீரென மாற்றம் தொடங்கியது. நேரம் போக போக அவர்கள் மூவரும் எலியைப் போல மாறத் தொடங்கினர். இப்போது சத்யவதி உள்ளே வந்தாள். என்ன சத்தம் இது என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வருகையில் மூன்று மருமகள்களும் அங்கே இருந்து வெளியேறிவிட்டனர். முதல் மருமகள், என்ன இது, நாம எப்படி இப்படி மாறினோம்? குரலும் கீச் கீச் என்று வரத் தொடங்கியது. உடல் மனிதரைப் போலவும் முகம் எலியைப் போலவும் மாறினர் மூவரும். அவர்கள் வீட்டுக்கு சென்று தன் கணவர் முன் நின்றனர். அவர்களுக்கு அவர்களை அடையாளம் தெரியாமல் போனது. குழந்தைகளும் அவர்களை பார்த்து பயந்து அழத் தொடங்கினர். குழந்தைகள், அப்பா, இது என்ன எலிகள் நம் வீட்டுக்கு வந்திருக்கிறது, அடித்து விரட்டுங்கள் என்று கூறினர் குழந்தைகள். பிறகு மூன்று பேரும் விளக்கமாக கூறினர் என்ன நடந்தது என்று. இதை கேட்டது மூன்று மகன்களும் தனது அன்னையை தேடி ஓடினர், மன்னிப்பு கேட்டனர். அழுது கொண்டே, அம்மா, நாங்க பெரிய தவறு செய்து விட்டோம். எங்கள் மனைவிகள் எலியைப் போல ஆகிவிட்டார்கள், அவர்களையும் மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். சத்யவதி பாட்டி அவர்களை பார்த்ததும் அழத் தொடங்கினார். உடனே சத்யவதி பாட்டி தான் வணங்கும் கிருஷ்ணரிடம் அழுது மன்றாடி கேட்டனர். இவர்கள் பெரிய பாவம் செய்து விட்டார்கள், அவர்களை மன்னித்து மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வாருங்கள். அந்த சமயம் பார்த்து ஒரு சித்தர் வந்தார். உடனே எழுந்து சென்று தான் வணங்கும் கிருஷ்ணரிடம் சென்று, அவர்கள் மூன்று பேரும் பெரிய பாவம் செய்து விட்டார்கள், இருப்பினும் நீ அவர்களை மன்னித்து பழைய நிலைமைக்கு கொண்டு வாருங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தார்.
அப்போது அந்த வழியாக ஒரு சித்தர் வந்து கொண்டிருந்தார். சத்யவதி அவரிடம் சென்று நடந்ததை எல்லாம் விளக்கமாக கூறி இதற்கான ஒரு வழியை காட்டுங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த சித்தர் கூறினார், அம்மா, இது அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை. அவங்க பவித்திரமாக நினைக்கக்கூடிய துளசியை உதாசனப்படுத்தி விட்டார்கள். ஆனால் உண்மையாக மனமிருந்தி மன்னிப்பு கேட்டால் ஏதாவது நடக்கும். உடனே சத்யவதி பாட்டி கூறினாள், நீங்களே இப்படி சொன்னால் எப்படி? தயவு செய்து ஏதாவது ஒரு வழியை கூறுங்கள். என் மருமகள்களின் நிலையை மாற்ற வேண்டும் என்று கண்ணீர் மல்க வேண்டினாள். அதன் பின்னர், ஒரு கிருஷ்ண பகவானின் பக்தி அல்லவா, நான் செய்வதை நீ கேள். பூஜை செய்து துளசியால் செய்த பிரசாதத்தை படைக்க வேண்டும் என்றார். அதுவும் உன் மருமகள்களே அந்த பிரசாதத்தை படைத்து வேண்டிக் கொண்டு துளசியை நட்டு வைத்து அதற்கு பூஜை செய்ய வேண்டும் என்றார். ஏனென்றால் உன் மூன்று மருமகள்களும் துளசியை உதாசீனப்படுத்தியதால் தான் இந்த நிலைமைக்கு ஆளானார்கள் என்று அந்த மூன்று பேரிடம் பூஜை எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளை கூறினார். அதன்படியே மூவரும் செய்தனர். இதையெல்லாம் கிருஷ்ண பகவான் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்தார். சத்யவதி பாட்டி வந்தார். இந்தாங்கள் இந்த பிரசாதத்தை எடுத்து அந்த கிருஷ்ணருக்கு படைத்துவிட்டு துளசி செடியை எடுத்து நட்டு வைத்து அவர்களுக்கும் பூஜை செய்யுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு இதிலிருந்து சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். மூன்று பேரும் வேறு வழி இல்லாமல் சத்யவதி பாட்டி சொல்வதையெல்லாம் செய்து கொண்டிருந்தனர் முழு மனதோடு. இதை பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ண பகவான் அவர்களை பழைய நிலைமைக்கு மாற்றிவிட்டார். இதை கண்டதும் மூவரும் தனது அத்தையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். அப்போது சத்யவதி பாட்டி அவர்களுக்கு ஆசீர்வாதம் அளித்து கூறினார், நான் உங்களை மன்னித்து விட்டேன். மீண்டும் யார் மனதையும் காயப்படுத்தாதீர்கள் என்று சொன்னார். மூன்று மகன்களும் சேர்ந்து அன்னையிடம் மன்னிப்பு கேட்டனர். மேல் நாங்கள் உங்களை விட்டு எங்கும் போக மாட்டோம். இவர்களின் பேச்சையும் கேட்டு மீண்டும் நாங்கள் தவறு செய்ய மாட்டோம் என்று மனம் வருந்தினர். பிறகு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழத் தொடங்கினார்கள். சத்யவதி பாட்டி இறைவனிடம் வேண்டியபடியே தனது குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சி நிலைக்கும் பழையபடிக்கும் வந்தது. உண்மையான பக்தியும் தூய மனதுடன் வழிபாட்டை மேற்கொண்டதால் மூன்று மருமகள்களும் பழைய நிலைக்கு வந்துவிட்டனர். மூன்று மகன்களும் திருந்துவிட்டனர். சத்யவதி பாட்டியைப் போல் உண்மையான பக்தி இருக்கும் இடத்தில் எவ்வளவு பெரிய பாவமும் பனி போல் மறைந்துவிடும் என்பதற்கு இந்த சத்யவதி பாட்டியின் உண்மையான கதையே சாட்சி. சேனல் கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த கதையை முழுமையா கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.